பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட மோதல் சூழ்நிலையில் இந்தியா துல்லியமான ரீதியில் ஒரு முக்கிய நடவடிக்கையை மேற்கொண்டது. பாகிஸ்தானின் ராவல்பிண்டி பகுதியில் அமைந்துள்ள நூர்கான் விமானப்படை தளத்தை குறிவைத்து இந்தியா நடத்திய தாக்குதலில் பெரும் சேதம் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது பாகிஸ்தானை மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இந்த தாக்குதலுக்கான பின்புலம் ஜம்மு காஷ்மீரின் பெகல்காம் பகுதியில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூடு. இதில் இருபத்தி ஆறு இந்தியர்கள் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்னும் மிக ரகசிய நடவடிக்கையை தொடங்கியது. மே ஏழாம் தேதி நள்ளிரவில் இந்தியா பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களை முற்றிலும் அழித்தது. இதன் தொடர்ச்சியாக மே பத்தாம் தேதி பாகிஸ்தான் ராணுவத்திற்கு சொந்தமான பனிரண்டு முக்கிய தளங்களை ஏவுகணை மூலம் தாக்கியது. இதில் விமானப்படை தளங்கள், ராணுவ கட்டிடங்கள் ஆகியவை சேர்ந்திருந்தன. இந்த தாக்குதல்களில் முக்கியமானது நூர்கான் விமான தளம். இது பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள ராவல்பிண்டி நகரத்தின் சக்லாலா பகுதியில் அமைந்துள்ளது. இவ்விடம் பாகிஸ்தானின் தலைநகர் இஸ்லாமாபாத்திலிருந்து வெறும் பத்து கிலோமீட்டர் தொலைவில்தான் உள்ளது. இந்த விமான தளத்தின் அருகிலேயே பாகிஸ்தான் ராணுவத்தின் தலைமையகம் மற்றும் அணு ஆயுத மேலாண்மை மையமும் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தளத்தில் இருந்து பாகிஸ்தானின் முக்கிய விமானங்கள் C one thirty Hercules, L seventy eight எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் இயக்கப்படுகின்றன. மேலும் இந்த விமான தளம் கட்டுப்பாட்டு மையம் மட்டுமின்றி பெனாசிர் பூட்டோ சர்வதேச விமான நிலையம், பி ஏ எஃப் சக்லாலா விமான கல்லூரி மற்றும் ஃபசாயா இன்டர் கல்லூரி ஆகியவையும் உள்ளடக்கியது. இவை பாகிஸ்தானின் விமானப்படை மற்றும் கல்வி தொடர்பான முக்கிய மையங்கள் ஆகும். இந்த விமான தளத்திலிருந்து சாஃப் டூ தௌசண்ட் போர் விமானங்கள் இயக்கப்படுவதால் இது பாகிஸ்தானின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் முக்கிய பங்காற்றும் இடமாக கருதப்படுகிறது. இதன் அடிப்படையில்தான் இந்தியா மிக துல்லியமாக இந்த விமான தளத்தை குறிவைத்து தாக்கியது. அதிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்றால் இந்த தாக்குதலுக்கு பிறகு நூர்கான் விமான தளம் தற்போது அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ளது என்ற தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் பாதுகாப்பு நிபுணர் இம்தியாஸ் குல் ஒரு வீடியோவில் இதுகுறித்து பரபரப்பான தகவலை வெளியிட்டிருக்கிறார். அவரின் கூற்றுப்படி பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளுக்கே தற்போது இந்த விமான தளத்தில் நுழைவதற்கான அனுமதி இல்லை. அமெரிக்க விமானங்கள் அங்கு காணப்படுவதாகவும் விமான தளத்தின் செயல்பாடுகள் குறித்து வெளிப்படையான தகவல்கள் வழங்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் பாகிஸ்தானின் மிக முக்கியமான விமான தளம் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் சென்றுவிட்டது என்பது அந்த நாட்டின் பாதுகாப்பு சுயாதீனத்திற்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே உருவெடுத்திருக்கிறது. மேலும் இந்த நிகழ்வு இந்தியா மற்றும் அமெரிக்கா இரு நாடுகளும் முன்பே போட்ட திட்டம் என்றும் பாகிஸ்தான் மீடியாக்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.